ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஈஸ்டர் Sunday. இன்றைக்கி விலாக், இன்றைக்கி டே எனக்கு எப்படி போகுதுங்கிறத என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம் வாங்க. பசங்களா எல்லோரும் ஹாப்பி ஈஸ்டர் சொல்லுங்கள்.
Hi M hi happy Easter.
Dhanushya
Hi.
நீங்கள் ஒரு ஹாய் சொல்கிறது அவ்வளோதான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஹாய். ஓகே வாங்க வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஃபஸ்ட் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னோடய பாட்டி வந்து இறந்துட்டாங்க. அந்த டென்ஷன், பட் அப்புறம் எங்கள் நிறைய ப்ரோக்ராம் எல்லாமே நான் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்னால் வீடியோ கண்டினியூவாக நிறைய வீடியோ எடுத்திருக்கேன், பட் எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைமிங் இல்லை. அதனால் இப்போ நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூஸாக வரும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு, சர்வீஸ் முடிஞ்சு வரவே செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அதனால் சரி வந்து இனி டைம் ஆயிரும் இல்லையா குக் பண்ணுறதுக்கு. ரொம்ப பசிக்க வேற ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சிட்டோமா, நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு. அதனால்
அதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு காலையில் டிஃபன் முடிச்சுட்டு வரலான்னு எல்லாருமே கிளம்பிட்டோம். வாங்க அடுத்து கண்டினியூவாக பார்க்கலாம்.
ஜோகேஷ் ஹாய் சொல்லு, ஜோஸ்னி ஹாய் சொல்லு. என்னதுமா
நாங்க உங்க ஹோட்டல்ல தான் இருக்கோம்.
பார்க்கா இருக்கா? போறியா? போ. என்ன இருக்கு? நிறைய ஃபிஷ் கிடக்குதா? எங்கே கிடக்குது ஃபிஷ்ஷு? கண்டுபிடி ஃபிஷ்ஷை கண்டுபிடி.
ஆமா,
ஃபிஷ் கிடக்குதா? ஆ ம்
டேரி மில்க் போட்டு
அங்கேயும் வெயில் அடித்த மாதிரி தான் இருக்குது.
இல்ல அங்க அந்த சைடுல தான் இருக்கு. என்னமோ சொல்றீங்க போங்க. ஐயா சேர்ந்து
எங்கே போகிற? ஆ என்ன பண்ண போகிற ஜோகேஷ்? ஜோகேஷ் என்னம்மா பண்ண போகிற? ஆ விளையாடு விளையாடு. ம் ஜோஸ்னிக்கா கூப்பிடு. ஜோகேஷ் பாய் கட்டு. ம் சரக். ஐயோ தீபக், நீ என்னம்மா ஊஞ்சல்ல இறங்கிட்ட காலையிலேயே? என்ன எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? பண்ண வேண்டியதுதான்.
இங்க ரொம்ப நைட்டு இது வச்சிருக்காங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் சரிக்காத சரிக்காத, அப்படியே தான் எடுக்கணும்.
வீடியோ. ஆ வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையில் கண்டினியூஸ் வீடியோ தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலைல நம்ம டிஃபன் முடிச்சுட்டு வந்தோம் ரெஸ்டாரண்ட் போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து மதியம் லஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இப்போ குட்டீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போகிறோம் இன்னைக்கு சண்டேல ஈவினிங். வாங்க பீச்சில் என்னெல்லாம் நடக்குங்கிறத பார்க்கலாம். ஃபாரின் கேர்ள் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கட்டப்பைய தூக்கிட்டா. இது நம்ம சிஸ்டரோட கெட்டப். ரதி, தனுஷ்யா, தனுஷ்யாவோட கெட்டப். ஜோகேஷ், இவங்க ரெண்டு பேரும் கா ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் இந்த கெட்டப்பில் இருக்காங்க. சரி வாங்க நம்ம போகலாம். ஜோகேஷ் எங்கே போகிறோம்?
பீச்சுக்கு.
எங்கே பீச்சுக்கா?
பீச்சுக்கு.
பீச்சை பூட்டிட்டு போங்க உங்களுக்கு நசீரு.
அடே ஜோகேஷ், பீச்சு பூட்டியிருப்பாங்களா? பூட்டியிருப்பாங்களா திறந்துருக்குமா?
கூலர் பீரோஸ் பிக்சர்ஸ்.
ஏ சொல்கிறா, எதுக்கு மண்டையாட்டுற?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருச்செந்தூர் பீச் போயிருக்கோம். திருச்செந்தூர் பீச்சை பார்த்தா எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை, எல்லாமே நிறைய மாறி இருக்குது. அப்படியே நாங்கள் ஃபுல்லாக திருச்செந்தூர் பீச்சை சுற்றி பார்த்துட்டு பசங்களை அப்படியே கொஞ்ச நேரம் கடற்கரையில் விளையாட விட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பலான்னு முடிவு எடுத்திருந்தோம். திருச்செந்தூர் பீச்சு டோட்டலி மாறி இருக்கு.
ஹாய் தனுஷா, நாங்கள் காற்று வாங்கிட்டு இருக்கோம், அவங்க எல்லாம் அங்கே குளிச்சுட்டு இருக்காங்க.